அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்மந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் இந்த பதிவில் Psychosymbology பயிற்சி பார்க்கலாம். இந்த Psychosymbology பயிற்சியில் இப்போ நீங்கள் திரையில் பார்த்துட்ருக்கிற இந்த பூனை உருவத்தை நம்ம பார்க்கறதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சைக்கோ சிம்பாலஜினா என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஏற்கனவே பல பதிவுகள் நம்ம Psychosymbology பற்றி ஸ்ரீநிலையம் வீடியோக்கள்லாம் கொடுத்துருக்குறோம். இருந்தாலும் சுருக்கமாக Psychosymbology பற்றி சொல்லிடுறேன். நம்முடைய தேவைகள், விருப்பங்கள், லட்சியங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றிக்கிறதுக்கு எளிமையான ஒரு வழியை அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள், வெளிநாடுகளில் இருக்கிறவங்களும் பெரியவர்களும் கண்டுபிடிச்சி வச்சுருந்தாங்க. அந்த வழிமுறை தான் இந்த Psychosymbology அப்படிங்கிறது. உங்களுடைய தேவை அல்லது விருப்பம் எதுவாக இருந்தாலும் அதற்குன்னு ஒரு உருவத்தை, ஒரு படத்தை, ஒரு சின்னத்தை அவங்க தருவாங்க. அதை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். ஒவ்வொரு விதமான விருப்பங்களுக்கும் தேவைகளுக்கும் ஒவ்வொரு விதமான சின்னங்கள் இருக்கும், சின்னங்கள் மாறுபடும். அந்த வகையில் பூனை சின்னத்தை நம்ம பார்க்கறதுனால என்னென்ன பலன் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக பூனைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாலே நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது பெரிய பெரிய மனிதர்களுக்கு பாதுகாப்புக்கு வர பிளாக் கேட்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் நமக்கு ஞாபகம் வரும். ஏன் அந்த மாதிரியான பாதுகாப்பு அமைப்புக்கு பூனைகளுடைய பெயரை வச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கு நிறைய ஷார்ட்ஸுங்களில் நீங்கள் பூனைகளை பற்றி பார்த்துருக்கலாம். ரொம்ப தந்திரமாக செயல்படக்கூடியது, ரொம்ப சின்ன ஒரு தொலையில் தூரத்துலேருந்து சரியாக எகிரி குதித்து அதுக்குள்ளே போய் அது தப்பிச்சு போகிறதையோ அல்லது அடிக்கடி போயிட்டு வந்துருக்கிறதையோ பார்க்கலாம். அதே மாதிரி தன்னுடைய குட்டிகளை பாதுகாக்கிறதும், தன்னுடைய வளர்ப்பு முதலாளிகளை முதலாளிகளுடைய குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்கும் இந்த பூனைகள் அவ்வளவு சிறப்பாக செயல்படுறதை நீங்கள் வீடியோக்களில் நிறைய பார்த்துருக்கலாம். நாய்ங்க பயந்துக்கிற ஒரு சூழலில் கூட மற்ற மிருகங்கிட்ட இருந்து அந்த நாய்களை கூட காப்பாற்றுற ஒரு வீடியோக்கள், பூனைகள் வந்து காப்பாற்றுற ஒரு வீடியோக்களை நீங்கள் சமீபத்தில் பார்த்துருக்கலாம். அதே மாதிரி தங்களை வளர்க்கிற வீடுகளில் இருக்கக்கூடிய குழந்தைகளை மற்ற மிருகங்களிடமிருந்து பூனைகள் பாதுகாக்கிறதையும் வீடியோக்களாக நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்படி பல்வேறு சமயங்களில் மிகவும் தந்திரமாக, தைரியமாக, சிறப்பாக செயல்படுறதுனாலேயே இந்த Psychosymbology வழிமுறையில் நீங்கள் பூனை சின்னத்தை, ஒரு பூனை உருவத்தை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா, எப்படி பார்க்குறதுங்கிறது நான் இறுதியில் சொல்கிறேன். பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பல அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இப்போ நீங்கள் திரையில் பார்த்துட்டு இருக்கிற மூன்று விதமான பூனைகளுடைய ஃபோட்டோக்கள் மற்றும் வீடியோக்கள் மலேசியாவிலேருந்து நண்பருடைய மகள்கள் அனுப்பியவை. அவங்க வளர்த்துட்ருக்கிற பூனையினுடைய ஃபோட்டோ வீடியோவில் தான் அனுப்பியிருக்காங்க. எல்லோருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Psychosymbology பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, பூனை உருவத்தை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றப்ப தந்திரமாக செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் நமக்கு கிடைக்கும். தந்திரம் அப்படின்னா ஏமாற்றுறது அப்படிங்கிற அர்த்தம் அல்ல. எந்த ஒரு விஷயத்தையும் எளிதாக சாதிச்சுக்கிறது தான் தந்திரம். அதனால தான் எளிமையாக ஒரு விஷயத்தை நம்ம சாதிக்கிறத தந்திரா அப்படின்னு வடமொழியில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை ரொம்ப எளிதாக சாதிக்கிறதுக்கு தான் தந்திரா, தாந்திரிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் எளிதாக சுலபமாக சாதிக்கிறதுக்கு உண்டான ஆற்றல் பூனை சின்னத்தை நம்ம பார்க்குறதுனால கிடைக்கும். அதே மாதிரி துணிச்சல், மிகவும் துணிச்சலாக செயல்படக்கூடிய ஒரு விலங்காக இந்த பூனை இருக்குது. நீங்கள் சமீபத்தில் சில வீடியோக்களில் பார்த்துருக்கலாம். ஒரு சிறுத்தையை பார்த்து நாய் பயந்துக்கும், ஆனால் பூனை போய் அந்த சிறுத்தையினுடைய முகத்தில் பிராண்டி அந்த சிறுத்தையை துரத்தும். அந்த மாதிரி ரொம்ப துணிச்சல் நமக்கு தேவை. ரொம்பவுமே பயந்துக்கிறாங்க குழந்தைங்க, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க பரீட்சைக்கு பயந்துக்கிறாங்க. இந்த மாதிரி பயந்துக்கிறவங்க பூனை சின்னத்தை பார்த்துட்டு வர்றப்ப நல்ல ஒரு மனோதைரியம், துணிச்சல் அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி புத்திசாலித்தனம், பூனைகள்கிட்ட ரொம்ப புத்திசாலித்தனம் இருக்கும். பொதுவாக வீடுங்களில் பார்த்தா நிறையா சமயங்களில் பூனைங்க படுத்து படுத்து தூங்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதனுடைய செயல்பாடுகள் அவ்வளவு சிறப்பாக இருக்கும். ரொம்ப வேகமாக, ரொம்ப நுணுக்கமாக இருக்கும், புத்திசாலித்தனமாக இருக்கும். அடுத்த பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகவும் கவனமாக செயல்படுதல். சாதாரணமாக பூனைகளை நீங்கள் தூக்கி போட்டிங்கன்னா எவ்வளோ உயரத்துலேருந்து தூக்கி போட்டாலும் அழகாக அப்படியே ஒரு பஞ்சு வந்து உக்காடுற மாதிரி மெதுவாக வந்து உக்காந்து அப்புறம் நடந்து போக ஆரம்பிச்சிடும். எந்த விதத்துலேயும் எந்த சமயத்துலேயுமே தூக்கி போடுறப்ப பூனைங்க அடிபடாது. அந்த மாதிரி மிகவும் கவனமாக இருக்கும். சில வீடியோக்கள், ஷார்ட்ஸு இப்போ சமீபத்தில் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஒரு பூனையை பாம்பு கொத்துற மாதிரி அந்த வீடியோ பார்த்துருக்கலாம். அந்த பாம்பு எவ்வளோ வேகமாக கொத்த வருதோ அதுக்கு முன்னாடி பூனை அந்த பாம்பை தன்னுடைய கையால் அடிக்கிறத நீங்கள் பார்த்துருக்கலாம். அப்படி மிக வேகமாக சிறப்பாக செயல்படக்கூடியது, கவனமாக செயல்படக்கூடியது தான் பூனை. அதனால் பூனை சின்னத்தை நம்ம பார்த்துட்டு வர்றப்போ நமக்கு அந்த வேகமும் கவனமாக செயல்படக்கூடிய ஆற்றலும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வியக்கத்தக்க செயல்பாடு, அதாவது மற்றவங்க பார்த்து பிரமிக்கிற அளவுக்கு, வியந்து போகிற அளவுக்கு ஒரு சாதனையை செய்யக்கூடிய ஆற்றல் பூனைகளுக்கு இருக்கும். நம்ம அதை ஒரு பெரிய விஷயமா நினச்சி பார்ப்போம். ஆனால் அந்த விஷயத்தை அந்த பூனைகள் சாதாரணமாக செய்யும். ஒரு இக்கட்டான ஒரு இடத்துல, சிரமமான இடத்துல நடந்து போகிறதோ, அல்லது ஒரு இடத்துல ஓடுறதோ, ஒரு விஷயத்தில் அது ஒரு செயல்பாட்டிலேருந்து தப்பிச்சு போகிறதோ, இப்படி நிறையா செயல்பாடுகள் அந்த பூனைகள் செய்கிறது வியக்கத்தக்க வகையில் இருக்கும். அந்த மாதிரி நம்ம அந்த உருவத்தை பார்த்துட்டு வர்றப்போ, பூனை சின்னத்தை பார்த்துட்டு வர்றப்போ மற்றவங்க பார்த்து அதிசயப்படுற அளவுக்கு, ஆச்சரியப்படுற அளவுக்கு சாதனைகளை நம்மளால் செய்ய முடியும். அதே மாதிரி உள்ளுணர்வு, அந்த இன்ட்யூஷன் பவருங்கிறது அதிகரிக்கிறதுக்கும் நம்ம இதை பயன்படுத்தலாம்.
எகிப்தியர்கள் மற்றும் ரோமானியர்கள் அவங்களுடைய நிலா கடவுளோட இந்த பூனையை இணைச்சி அவங்க வழிபட்டுட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு நாடுகளில் இந்த பூனைக்கு மிகவும் சிறப்பான ஒரு இடத்த கொடுத்து மிக உயர்வாக அந்த காலத்துலேருந்து அவங்க பார்த்துட்டு வந்திருக்காங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சின்னத்தை, இந்த உருவத்தை நம்ம பார்க்க பார்க்க நமக்குள்ள அபரிமிதமான ஆற்றல் பெருகுது. அதனால தான் இதற்கு ஒரு உயர்வான இடத்த கொடுத்து வச்சுருந்தாங்க.
எமது ஸ்ரீநிலையத்தில் செல்வச் செழிப்பு தரும் அட்சியோக பயிற்சி, ஆட்டோ ரைட்டிங், சித்தர் தரிசனம், டேரட் ஜோதிட பயிற்சி, ரெய்கி பயிற்சி முதல் நிலை, இரண்டாம் நிலை, ஜெர்மன் ரூனே குறியீடு பயிற்சி ஆகிய பயிற்சிகள் தரப்படும். அது மட்டுமல்லாமல் மனம் சார்ந்த முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட மனப்பிரச்சனைகளுக்கு ஆலோசனை பயிற்சி மற்றும் ஹீலிங் வழங்கப்படும். தொடர்புக்கு SRINILAYAM SALEM. மிக்க நன்றி.
சில வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கருப்பு பூனை, அதாவது உடல் முழுவதும் வேறு எந்த நிறமும் இல்லாமல் முழு கருப்பாக இருக்கிற பூனையை நிறைய பேர் தேடிட்டு இருந்தாங்க. இது என்னத்துக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உடம்பு முழுசும் முழுமையாக கருப்பாக இருக்கிற பூனையினுடைய எலும்பை எடுத்து மாந்திரீகம் பண்ணோம்னா ரொம்ப பவராக வேலை செய்யும் அப்படின்னு யாரோ பொருளை கிளப்பி விட்டாங்க. அதனால் அந்த மாதிரி கருப்பு பூனையை தேடி இருந்தாங்க. இப்போ யாரும் அதை யாரும் கண்டுக்கிறது இல்லை. இதில் எந்த உண்மையும் கிடையாது. ஆனால் நீங்கள் கருப்போ வெள்ளையோ வேறு நிறத்தில் இருக்கிறதோ எந்த நிறத்தில் இருக்கிற பூனையாக இருந்தாலும் சரி, அந்த உருவத்தை, அந்த படத்தை, ஃபோட்டோவை அன்றாடம் தினசரி ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி பார்த்துட்டு தூங்குனீங்கன்னா உங்களுக்கு இப்போ நான் குறிப்பிட்ட அத்தனை அற்புத ஆற்றல்களும் கிடைக்கும். மாணவர்களுக்கு ஞாபக சக்தி கிடைக்கும், கவன ஆற்றல் கிடைக்கும், விரைவாக வேகமாக செயல்படுற திறன் கிடைக்கும், தந்திரமாக எளிதாக எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். இந்த மாதிரி பல்வேறு சிறப்பான ஆற்றல்கள் நமக்கு கிடைக்கும். மாந்திரிகம் அது இதுன்னு போய் சிரமப்பட வேணாம். நீங்கள் வெறுமனே ஒரு ஃபோட்டோவை வச்சு தினம் இரவு தூங்குறப்ப பத்து பதினஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு வாங்க. இதுதான் பயிற்சி, ரொம்ப எளிமையான பயிற்சி. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் கவனிச்சிட்டு வந்தீங்கன்னா போதும், அதுக்கப்புறம் நீங்கள் தூங்கிடலாம். இதை பற்றி விரிவாக நான் எழுதின Psychosymbology புத்தகமும் இருக்குது, நினைத்து நிறைவேற்றும் தாந்திரீக சின்னங்கள்ங்கிற புத்தகமும் இருக்குது. விரிவாக இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்பினா அந்த புத்தகத்தையும் வாங்கி நீங்கள் படிச்சுக்கலாம். இந்த Psychosymbology பற்றி உங்களுக்கு எது சந்தேகமாக இருந்தாலும் இங்கே குறிப்பிட்டிருக்கிற என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு என்கிட்ட நீங்கள் விளக்கம் பெறலாம். புத்தகம் வேணாலும் என்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். இன்னும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர் சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.